இன்னொன்று, கருமேனி ஆற்றுக்கு ஏற்கனவே இருக்கின்ற அணைக்கட்டு, அது எட்டாவது அணைக்கட்டு, அதுக்கு கீழே ஏழு அணைக்கட்டு இருக்கு. அவ்வளோ அணைக்கட்டுகளுக்கும் அந்த இடத்துல இருந்தும் எழுநூற்றி எண்பது கனஅடி வீதம் தண்ணீர் எடுக்கப்படும். ஒரு நாற்பது கனஅடி தண்ணீர் நயனா குளம் உட்பட ரெண்டு குளங்களுக்கு தண்ணீர் செல்லும். ஆகவே இந்த ஆண்டு மழையினுடைய அளவை பார்க்கும்போது, இருக்கின்ற நிலவரத்தை பார்க்கும்போது முழுமையாக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் முன் யோசனையோடு நீர்வளத்துறை அதிகாரிகளுடைய ஆலோசனையை பெற்று எந்த அளவுக்கு தண்ணீரை அந்த வெள்ளக்கால்வாய்க்கு கொண்டு வர முடியுமோ அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி செய்திருக்கிறார்கள். இந்த வெள்ளக்கால்வாய் மூலம் பெறுகின்ற தண்ணீர் நாங்குநேரி, ராதாபுரம், திசையன்விளை, சாத்தான்குளம், உடன்குடி, திருச்செந்தூர் பகுதிகளில் உள்ள கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாசன வசதி பெறுவதோடு நிலத்தடி நீர் உயர்ந்து முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பகுதி செழுமையாக இருக்கும். அதுபோல் வருகின்ற வருகின்ற வாய்ப்பை பெறும் என்று நம்புகிறோம்.
இப்ப தாமிரபரணி ஆற்றுல எவ்வளவு தண்ணி வந்துட்டு இருக்கு? இன்னும் எவ்வளவு வர வாய்ப்பு இருக்கு?
தாமிரபரணி ஆத்துல எனக்கு தண்ணி அதிகமா போகுது, எவ்வளவு கனடின்னு அந்த கணக்கு இல்லை.
இல்லை இல்லை, இப்போ இப்போ இந்த பாலத்துக்கிட்ட வந்து இந்த அரௌண்ட் நைன்டீன் தௌசண்ட் கியூசெக்ஸ் வந்து இருக்க சான்ஸ்.
தொண்ணூறு கன தொள்ள தொண்ணூறாயிரம் தொண்ணூ ninety தொண்ணூறு ஆயிரம்
Nineteen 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 sir, nineteen பத்தொம்பது பத்தொம்போதாயிரம்
பத்தொன்பது தானா?
சார், ஆட்சியருக்கு ஒரு வேண்டுகோள் எல்லா விவசாயிகள், அதாவது மணிமுத்தாறு ரெண்டாவது ரீச் இப்ப தண்ணி திறந்து விட்டா புதியூர்ல இருந்து சிவந்திப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ஏழு குளங்கள் தண்ணி இருக்கு சார்.
பத்தொம்போதாயிரம்
தண்ணி நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தண்ணி இல்லையா சுத்தமா. இவ்வளவு மழை பெய்யுது, ஆனா எந்த பகுதியிலும் தண்ணி இல்லை. இருந்தா ஒரு பத்தாயிரம் ஏக்கர் விவசாயம் நடக்கும். அதனால புதியூர்ல இருந்து சிவந்திப்பட்டி வரைக்கும் குளங்கள் நிறையறதுக்கு ஓரளவு குறைஞ்சபட்சமா மணிமுத்தாறு ரெண்டாவது ரீச் தண்ணி திறந்து விட்டா, இப்ப இங்க மழைக்காக வெளியே ஆத்துல போற தண்ணீரை எங்க திறந்து விட்டா கொஞ்சம் பிரோஜனமா இருக்கும்னு விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ரைட். நான் டபிள்யூஆர்டி ஆஃபீஸர்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறேன். இன்னைக்கு ஈவினிங் முடிவு எடுத்துருவோம்.
நவம்பர் மாதம் நம்முடைய சராசரி மழை அளவு எவ்வளவு? இப்போ எவ்வளவு பெஞ்சிருக்கு சார்? கூடுதலாக எத்தனை சதவீதம்?
இல்லை இல்லை, இது அஸ் ஆஃப் now வந்து என்னோட இந்த உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சார் கையில் தரேன்.
மழை அளவு
த்ரீ வீக்ஸ் கம்பேரிசன் வந்து இருக்குது. இந்த கையில் ஒன் பேஜ் ரிப்போர்ட்டு கொடுத்துறேன். ஆ
எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கிடுங்க.
இந்தாங்க கையில் வச்சுக்கோங்க. ஆ அடுத்து ம்
மொத்தத்தில் வெள்ளக்கால்வாய் நம்முடைய மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய முதல்வரால் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவில் கட்டப்பட்ட கட்டி முடிக்கப்பட்ட அணைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு இந்த ஆண்டு வந்தபோது தன்னுடைய திருக்கரத்தினால் திறந்து வைத்தார்கள்.
இல்ல, அது முழுமையா பணிகள் இன்னும் முடியலன்னு சொல்றாங்க. முடிஞ்சுட்டா?
முடிஞ்சிருச்சு.
எந்த இடத்துலையும் பேலன்ஸ் கிடையாது.
இல்ல, இப்ப கடந்த முறை நீங்க இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தண்ணி திறந்து விட்டனால தான் முழு- முழுமையா அந்த பணிகள் முடியாதனால ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டதா பொதுமக்களை குற்றம் சாட்டினாங்க.
இல்ல, பொதும
இல்லை இல்லை, லாஸ்ட் டைம் இல்லை, ஒரு சார் நான் இதில் தானே சொல்கிறேன் சார். லாஸ்ட் டைம் வந்து திறந்து விட்டப்போ ஒரு அஞ்சு இடத்துல ப்ரீச் இருந்ததா சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
அது இருபத்தி மூணு தான். இருபத்தி மூணில் வந்து திறந்தப்போ வந்து ஏற்கனவே நம்ம அனலைஸ் பண்ணதில் ஒரு அஞ்சு இடத்துல ப்ரீச் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதை ஆல்ரெடி ஒரு மூணு தடவை விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்போவும் சிஇ அதை விசிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ப்ராஜெக்ட் டிவிஷனில் உள்ள executive engineers and A E square எல்லாமே அந்த டீம் வந்து இது வரைக்கும் மூணு நாலு தடவை விசிட் பண்ணிட்டு இப்போவும் வந்து ட்ரையல் ரன் பார்த்துருக்கேன்.
அவங்க
நான் சொன்ன மாதிரி நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து ஒரு ஃப்ளோ கொஞ்சம் அதிகமாக இருந்த பீரியட்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கியூசெக்ஸ் விட்டு பார்த்தோம். பெருசாக வந்து ப்ரீச் கிடையாது. இப்போ வந்து அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரம் ஏற்றணும், இப்போ மூவாயிரம் ஏற்றணும், இப்போ ஃபுல் லெவல் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இப்போ வரைக்கும் எந்த ப்ரீச்சும் கிடையாது. அந்த கரையை தொட்டி போய்கிட்டு இருக்கு.
இப்போ எவ்வளவு கியூசெக் சார் திறந்து?
த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அதில் ஏற்றிக்கிட்டு இருக்கான்.
த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இப்போ வந்துட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு போயிட்டு
பாபநாசம் மணிமுத்தாறு அணைகள் வந்து எவ்வளவு தண்ணீர் டிஸ்சார்ஜ் பண்ணிருக்கு?
அந்த இப்போ இல்லை பாபநாசம் இதில் வந்து seven thousand first nine thousand வந்து பண்ணோம்.
தாமிரபரணி எவ்வளோ சார்?
ஃபஸ்ட் இதில் நைன் தௌசண்ட் கியூசெக்ஸ் மணிமுத்தாறுலேருந்து
மணிமுத்தாறுல தாமிரபரணி ஆறுல திறந்து விடுறாங்க.
கம்மியாக
இல்லை தாமிரபரணி ஆற்று. ஆமாம் கரெக்ட்.
ஐநூறு
ஒரு ஒன் செகண்ட். இல்லை ஸோ பாபநாசமில் வந்து எவ்வளோ திறந்து விட்றோம்னா வந்து பாபநாசம் அண்ட் சேர்வலார் ரெண்டுலேருந்து சேர்த்து அவுட்ஃப்ளோ வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரைட்டா.
சரி.
மணிமுத்தாறுலேருந்து ஃபோர் எயிட்டி தான் வந்து இப்போதைக்கு பண்ணிட்டு இருந்தோம். இன்ஃப்ளோ தான் வந்து அதில் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. இன்னமும் ஃபுல்லாக வந்து ரிசர்வாய் லெவல்.
ஆற்றுல வரக்கூடிய தண்ணி முழுமையாக வந்து காற்று அந்த மழை மழை நீர் மட்டும் தான் வந்து
டேம் தான்
ஆமாம் ஆமாம் மலையிலேருந்து வந்துட்டு இருக்க கியூசெக்ஸ் வந்து காலையில் நிலவரப்படி ஏழாயிரத்தி முந்நூற்றி எட்டு வந்து பாபநாசம் அண்ட் சேர்வலார் ரெண்டுக்கும் வந்து வந்துட்டு இருக்கு. மணிமுத்தாருக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூறு வந்து இப்போ இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ள டூ ஹவர்ஸ்.
இப்போ ஆறாயிரமோ ஒன்பதாயிரமோ.
ஆமாம், ஆறாயிரம் ஒன்பதாயிரம் ஒரு டூ தௌசண்ட்.
சடனா ராமநதி தண்ணீர் ஆற்றுல திறந்து விட ஆரம்பிச்சிட்டாங்களா? அதை விட கொஞ்சம்
இல்லை அது வந்து இப்போ தான் அநேகமாக ஒன் ஹவர் முன்னாடி திறந்துருப்பாங்க. ராமநதி வந்து என்கிட்ட சொன்னாங்க. இப்போ நான் செக் பண்ணி சொல்கிறேன்.
சார், இப்போ ஏற்கனவே இரண்டு நாட்கள் இன்னும் மழை இருப்பதா சொல்றாங்க சார். ரெண்டு நாட்கள் மழை இருப்பதா சொல்றாங்க.
ஆமாம்
குறிப்பாக டேம் கிட்டத்தட்ட ஆறு ஆறு அடி தான் இன்னும் இருக்கு. ஏன்னா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம தொண்ணூத்தி ரெண்டுல நம்ம ஒரு பாடம் படிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பாடம் படிச்சோம். குறிப்பா இன்னும் ரெண்டு நாள் மழை இருக்கும் போது ஏதாவது அணையில இருந்து தண்ணி திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல மக்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை விடுக்கிறோமா?
இல்லை அலை ஃபஸ்ட் இல்லை கண்டிப்பாக வந்து அதுக்கு சான்ஸ் இருக்குது இப்போதைக்கு. இந்த இதே ஃப்ளோவில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சாலுமே ரெண்டு நாளில் வந்து அதுக்கு சான்ஸ் இருக்குது. மொத்தம் எழுபத்தி ரெண்டு லொக்கேஷன்ஸ் நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் வல்னரபிள் லொக்கேஷன்ஸ் சொல்லி. அதில் வந்து சிவியர்லி அஃபெக்டட் வந்து most moderate affected and least affected மூணு வேறு டைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் எழுபத்தி ரெண்டு லொக்கேஷன்ஸ்க்கு டியூட்டி ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். பக்கத்துலேயே ஷெல்டர் கேம்ப் வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து அதுவும் இல்லாமல் T N D R F Tamil Nadu disaster response force company ஒன்று இருபத்தாறு பேரோட ஒரு எஸ்ஐ தலைமையில் வந்து நம்ம அண்ணா ஸ்டேடியமில் வந்து தங்க வச்சுருக்கோம். அதே போல் என்டிஆர்எஃப் கம்பெனி வந்து வள்ளியூர்லேருந்து நம்ம இதுக்கு முக்கூடலுக்கு வந்து பொசிஷன் பண்ணுறதுக்காக வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து தேவைப்பட்டால் இன்றைக்கி ஈவினிங் அவங்கள மூவ் பண்ணி வச்சுருவோம். இதே போல் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து ரேஷன் கார்டு லோ லேயிங் ஏரியாவில் ஆஃபீஸர்ஸ் போட்டு நேற்று நைட்டே நீங்கள் நிறைய ப்ரெஸ்லேருந்து ஒரு அலர்ட் ஒன்று கொடுத்தாங்க. நிறைய டூரிஸ்ட் எல்லாம் போனாங்கன்னா போய் போலீஸ் டீம் போய் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டீம் ஃபுல்லாகவே ரெடியாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர், ஸ்னேக் கேச்சர்ஸ், வேறு ஏதாவது போட் முதற்கொண்டு எல்லாமே தயாராக வச்சுருக்கோம். So we are at it. நம்ம அதை வந்து இப்போதைக்கு அந்த லெவலுக்கு வர வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் ஃபுல் கண்டினியூஸாக இல்லாமல் கேப் கொடுத்து கொடுத்து மழை பெய்யறனால அதுக்கு வாய்ப்பு வராதுன்னு நான் நம்புகிறேன்.
மாஞ்சோலை பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கு சார். ஏதாவது மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணி
இல்லை, மாஞ்சோலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம வந்து ஃபிஃப்டீன் ஃபேமிலிஸ் தான் ஆல்ரெடி இருந்தாங்க. அதை நம்ம கோர்ட்லேயே வந்து சொல்லியிருக்கோம். அவங்களே வந்து வார்ன் பண்ணியிருக்கோம். மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களே கீழே வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
என்ன மாதிரி வாங்கணும் வாங்கணும் இருக்குன்னு சொல்லணுமா கீழே
இல்லை, அவங்க கீழே இறங்க சொல்லி தான் வார்ன் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து அங்கே இருந்தாலும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லியிருக்கோம். அவங்க முக்கால்வாசி பேர் வந்து கீழே வந்துட்டாங்க. அந்த அந்த அழகிய பாண்டியபுரம் வெவ்வேறு ஊர்களில் இருக்காங்க. ஸோ மொத்தம் பதினஞ்சு ஃபேமிலி தான் ஒரிஜினலாக இருந்தாங்க.
சரி, நன்றி.
இந்த ஒரு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட தான், வேற ஒண்ணு அந்த நம்பி இல்ல இல்ல வேற ஒண்ணு இல்ல.
இல்ல இந்த தண்ணி
உங்க தொகுதியில வந்து தொடர்ந்து பொதுமக்கள் நம்ம கோரிக்கை வச்சுட்டு வராங்க.
ரெண்டாவது ஒரு கொஸ்டின் கேட்டதுக்கு ரெண்டு மூணு பஞ்சாயத்து தலைவர்கள் வந்திருக்காங்க பார்க்கணும்.
குறிப்பா அந்த கனிம வளங்கள் கேரளா வந்து அதிகமா கடத்திட்டு வராங்க.
நான் இல்லை, இன்னைக்கு தண்ணியோட
முத்தூர் பஞ்சாயத்து தலைவர்.
பார்த்துக்கலாம்.
நிப்பாட்டிக்கணும்.
அது ஏன்னா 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 நீங்க வந்து நம்பியாச்சு நாயகன், அதனாலதான்
இல்லை, கணக்கு எடுப்போம், கணக்கு அது இப்போ சொல்ல முடியாது. ரஃபா ஒன் லேக் கேஸ் இல்லை, ரஃபா ஒன் லேக்குன்னு சொல்லுங்க இப்போதைக்கு. நான் என்ன சொல்லணும்?
வாழை எவ்வளோ பாதிப்பு?
இல்லை இல்லை, வா வாழையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு லட்சம் வாழை வந்து சேதமாயிருக்கா அந்த சேர்மாயத்து தாலுக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று டிஆர்ஓ போய் வந்து பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ வந்து கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக கணக்கெடுப்பு நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கும் வந்து வெயிட் பண்ணி கணக்கெடுப்பு பண்ணி தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஃபுல் டேட்டா சொல்லிடுறாங்க. வாழையை பொறுத்த வரைக்கும் மழை வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஹெக்டேர்ஸ் தான் வந்து ஒரு இனண்டேஷன் இருக்குன்னு இப்போதைக்கு காலையில் டேட்டா கொடுத்தாங்க அம்பாசமுத்திரம் தாலுக்காவில். அந்த ஃபிஃப்டீன் ஹெக்டேர்ஸும் வந்து தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த பயிர் சேவை.